தமிழர் தலைநகரில் 26 விகாரைகள் திட்டத்தை முன்மொழிந்தவர் சஜித் பிரேமதாசா, சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. நாட்டை நெருக்கடியில் இருந்து மீட்ட தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும், யாழில் விடுக்கப்பட்ட அழைப்பு. மோசடி வாக்களித்தால் விதிக்கப்படும் தண்டனை குறித்து எச்சரிக்கை. தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து மேடையேறிய மாவை சேனாதிராஜா. வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வீழ்ச்சி, ரணிலுக்கு வாக்களிக்க வேண்டியதன் காரணத்தை தெரிவித்த பிரதமர். தனது ஆட்சியில் முற்றாக வட்வரி நீக்கப்படும், அனுர அளித்த உறுதிமொழி. தமிழ் இனத்தின் சாபக்கேடாக தமிழரசு கட்சியில் ஒரு சிலர், போ ஈஸ்வரன் தெரிவிப்பு. முடங்கப் போகும் சுகாதாரத்துறை, பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். திருகோணமலை குச்சவெளி பகுதியில் சுமார் 26 விகாரைகளை அமைப்பதற்கான திட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை முன்மொழிந்தார் என மூத்த சட்டத்தரணியான என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து நேற்று மாலை யாழ் ஊர்காவற்துறை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தமிழ் மக்களுக்காக சஜித் பிரேமதாசா ஒருபோதும் குரல் எழுப்பியதில்லை, ஆனால் ஒரு மந்திரியாக அவர் 1000 விகாரைகள் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ் மண்ணில் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான விகாரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. குச்சவெளியில் 26 விகாரைகளுக்காக சுமார் 3887 ஏக்கர் நிலம், அதாவது ஒரு விகாரைக்கு கிட்டத்தட்ட 150 ஏக்கர் என்ற வகையில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை இவ்வாறான ஒரு கருத்தை விதைத்தது சஜித் பிரேமதாசா ஆகும் என குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டை நெருக்கடியிலிருந்து மீட்ட தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் கிளிநொச்சி தொகுதி அமைப்பாளர் வைத்தியர் எஸ். விஜயராஜன் கோரிக்கை விடுத்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார்.
எங்களோட நாட்டில் டாலர் எவ்வளோ இருந்தது? 400 ரூபாயை கிட்ட நெருங்கி கொண்டு வந்தது. இப்போது 299, 300 அதுக்குள்ளே வந்திருக்குது. எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு டாலருன்ற பெறுமதி கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போகும், ஆனால் கொஞ்சம் குறையும். ஆனால் இவ்வளவு தூரம் அது 100 ரூபாய் அளவு கிட்ட குறைகிறதுன்னு சொல்கிறது அவ்வளவு எந்த ஒரு நாட்டிலையும் இருக்கிற இல்லை. ஆனால் எங்களோட நாட்டை பொறுத்தவரையில் அந்த 100 ரூபாய்க்கு கிட்ட குறைச்சி கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த இவ்வளத்தையும் அதாவது நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைன்னு தான் சொல்லலாம். அப்படி எங்களோட மக்கள் கஷ்டப்பட்டு இந்தியாவிலிருந்து, இந்தியாவில் அதுவும் சொல்லப்போனால் இந்தியாவில் பிச்சைக்காரர் கூட, பிச்சைக்காரர் சொல்கிறதே நாங்கள் தவறு, அந்த என்ன சொல்கிற யாசம் செய்கிறவர்கள் கூட அவர்கள் அடுத்து ஸ்டான்லி ஊடாக எங்களோட நாட்டுக்கு அனுப்பி அவேண்ட காசில் நாங்கள் சாப்பிடக்க எவ்வளவோ வேதனையாக இருந்தது. அது நாங்கள் அந்த கட்டத்தில் இலங்கையர் என்ற ரீதியில் தான் நாங்கள் அதில் இருந்து நாங்கள் தவிர தமிழரோ சிங்களவரோ முஸ்லீம்களோன்னு சொல்லி இருக்கையில் இலங்கையர். அப்போ இலங்கையராகிய நாம் இந்தியாவிலே ஒரு ஜாசம் செய்கிறவற்ற காசை வேண்டி ஒரு தேத்தண்ணி குடிச்சிருக்கோம்னு சொன்னால் அதை நினைக்க எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கின்றது. இப்போ அந்த வகையில் இந்த நாட்டை பொறுப்பட சொல்லி பாதாளத்தை போயிருந்த போராட்டக்காரர்களால் கைப்பற்றப்பட்டு இந்த நாடு பாதாளத்தை போய் கொண்டு இருக்கேக்க நாட்டை ஏற்றுக்கொள்வதும்படி எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் சரத் பொன்சேகா இவர்களிடம் கேட்கப்பட்டிருந்தது. இந்த நாட்டை நீங்கள் எடுத்து செய்யுங்கன்னு சொல்லி நடத்துங்கொண்டு எல்லாரும் ஓம் ஓம்னு சொல்லிட்டு என்ன செய்தினோம், மத்திய வங்கிக்கு போய் என்ன பார்த்தினோம். கஜானாவில் பார்த்துருக்கேன் எப்படி என்று சொல்லி ஒரு 3 மணித்தியாலம் ஹர்ஷ டி சில்வாவும் எரான் விக்ரமன் போயிட்டு எல்லாம் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு இயலாது, இதை எடுத்த மட்டும் எங்களுக்கு என்ன நடக்கும், எங்களோட அரசியல் வாழ்க்கை இதிலேயே இல்லாமல் போயிடுவான்ட்டு இவியல் எடுக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு போயிட்டோம். அப்போ எந்த ஒருவரும் அந்த நாட்டை பொறுப்பேற்று செய்ய முடியாத காலகட்டம் இருக்கேக்க தனியாக தனியொரு ஆளாக, அதுவும் போனஸ் ஆசனத்தில் வந்த ஒருவர் தனக்கே மந்திரி பாராளுமன்ற மந்திரி பதவி கூட வேண்டாம் என்று எத்தனையோ வருட காலமாக ஒதுங்கி இருந்தவர் மீண்டும் இந்த மக்களோட கஷ்டங்களை கருதி தான் சரி பொறுப்பெடுக்கிறேன் என்று சொல்லி பொறுப்பேற்றவர். ஆனால் அந்த பொறுப்பேற்று இந்த நாட்டை கொண்டு வந்து செயற்படுத்தி கொண்டு வரும்பொழுது பாராளுமன்றத்திலும் சரி வேறு இடங்களிலும் சரி என்ன சொல்கிறார்கள், இவர் அந்த சிங்கள பின்னட்டகம் வச்ச மந்திரி பதவி கவர்மெண்ட், அதாவது அது சும்மா குருட்டு வாக்கில் கிடைச்ச பதவியை இவர் கிடைச்சிருக்கன்னு சொல்லி ஒரு ஒரு அவதூறான இதில் கதைச்சு கொண்டு தான் போயிடுமே தவிர இவரும் அதை வந்து பாரமெடுத்து செய்யக்கூடிய நிலைமைக்கு வர இல்லை. இவர் வந்து பாரமெடுத்து அதாவது கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதை பாரமெடுத்து தான் நாட்டை முன்னேற்றி இருக்கார். இப்போ பார்த்தா டாலர் 100 ரூபாய்க்கிட்ட குறைஞ்சிருக்குது, பொருட்கள் எல்லாம் மெலிஞ்சிருக்குது, எண்ணெய், லைட் பில், கரண்ட் பில், தண்ணி பில் எல்லாம் குறைஞ்சிருக்குது. அப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு இங்கே நடைபெற்றிருக்கிறது. அத்தோடு சர்வதேச மட்டத்தில் ஒரு முகந்தெரிஞ்ச ஒரு வல்லமையான திறமையான ஒரு தலைவர் என்று சொல்லித்தான் எங்களோட தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சொல்ல முடியும். எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு ஒரு முதலிடம் கொடுக்குறாங்க.
ஒரு வரவேற்பு, நல்ல வரவேற்பு கிடைக்கின்றது. அதே போல் மற்ற வேட்பாளர்கள் எடுத்துக்கொண்டேனால் இந்த சர்வதேச மட்டத்தில் இவர்கள் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று செயற்படுத்தக்கூடிய திறமை, வல்லுமை அது இருக்கான்னு சொல்லி கேட்க போனால் அது இல்லை என்று தான் நாங்கள் சொல்ல முடியும். அது மக்களுக்கும் அது விளங்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மேடைகளிலும் தங்கள வல்லமையை கூறுகிறார் இல்லை, ஆனால் ஒரு காமெடியான பேச்சுக்களை தான் செய்து கொண்டு போகிறார்கள். அது சில சில பேச்சு மேடைகளை நான் பார்த்துக்குங்கள். மற்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒரு காமெடி பேச்சு தான் செய்கிறார்கள். அதோட அதாவது நாங்கள் என்ன செய்ய முடியும், வெளிநாட்டாருடன் சேர்ந்து என்ன எங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் என்ற அந்த வகையில் சிந்தித்து மக்களுக்கு தேவையானவற்றை நன்றாக செய்யக்கூடிய ஒருவர் தான் எங்களோட இப்போ தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். எனவே இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டு போனதுக்கு நாங்கள் அவருக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல வேணும் அதற்கு. அடுத்தது இந்த எங்களோட தமிழ் மக்கள் எத்தனையோ வருஷ காலமாக எத்தனையோ இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வந்தவர்கள், எத்தனையோ இழப்புகளை அனுபவித்தவர்கள். அந்த இழப்புகளுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துறது கூட எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு இடம் தெரியல. உதாரணமாக மாவீரர் தினத்தை எடுத்துக்கொண்டாலோ என்ற முள்ளிவாய்க்கால் தூக்க தினத்தை எடுத்துக்கொண்டாலோ அது எங்களுக்கு எங்களோட தமிழ் மக்களை அதை மனப்பூர்வமாக அனுசரிக்கிறதுக்கு அது கொடுத்து வைக்க விட இல்லை. ஆனால் இந்த உங்களோட தற்போதைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்திருந்தவர்னு சொன்னால் இதுகளை விட்டுட்டார். ஏன்னு சொன்னால் உங்களோட துக்கங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், அதுக்கு எங்களுடைய எந்த விதமான இடையூறு இருக்கான்னு சொல்லி விட்டுருக்கு. அது எல்லா தமிழ் மக்களுக்கும் தெரியும். எனவே அதே போன்று அந்த காணி பிரச்சனைகள் எடுத்துக்கொண்ட எத்தனையோ ஏக்கர் காணிகள் பலாலி முகாமை சுற்றியும் பிற கிளிநொச்சியிலும் பல இடங்களையும் இராணுவ வசம் இருக்கின்றது. அந்த காணிகள் எல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் இருக்கின்றது. அதை நாளடைவில் விட்டு கொண்டு போகிற கட்டத்தில் தான் அவர் பேச்சுவார்த்தையில் இது பண்ணியிருக்கிறார். அதுக்குரிய ஒழுங்கமைப்பையும் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரம் இந்த உரிமையாண்ட ஒரு காணி பத்திரம், அதாவது அந்த மக்களுக்கு எந்த ஒரு வாரம் கிடைக்கப்படாத அந்த ஒரு உறுதி பத்திரம், அது உரிமை என்று சொல்லி அந்த 23 லட்சம் மக்களுக்கு இலங்கை பூரா கொடுத்துருக்கார். அந்த பத்திரம் அவைக்கு வாழ்க்கை பூரா அது நிம்மதியான ஒரு சொத்தாகத்தான் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எந்த ஒரு அரசாங்கம் இப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை செயல்படுத்த தான் என்னால் கூற முடியும் அவர்களுக்கு. மற்றும் இந்த அரசியல் கைதிகளுடைய எடுத்துக்கொண்டால் இவர் இந்த முறை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதும் ஒரு சில அரசியல் கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார். இன்னும் சில பேர்
கள்ள வாக்கு அளித்தால் ஓராண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மோசடியான முறையில் வாக்களித்தால் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடியில் ஈடுபடுவோருக்கான அபராத தொகை 2 லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஓராண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு 23ஆம் இலக்க தேர்தல் விசேட சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடியான முறையில் வாக்களிப்பவருக்கு முன்னதாக அபராதமாக 5000 ரூபாய் மட்டுமே விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனை ஆதரித்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மேடையில் உரையாற்றினார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் கூட்டம் கிளிநொச்சியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் மேடையேறிய தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றியுள்ளார். நாங்கள் இலங்கையில் பல ஆண்டுகளாக இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். எங்களது எண்ணங்களும் தீர்மானங்களும் அர்ப்பணிப்புகளும் விடுதலைக்காகவே அமைந்துள்ளன. அரசியல் சூழலில் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டாலும் எமது இனத்தின் விடுதலையை நாங்கள் மறந்துவிட மாட்டோம். எங்களது உயிரை அர்ப்பணிப்பதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். உதாரணமாக இந்த நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைவாக சத்தியப்பிரமாணம் செய்து பாராளுமன்றத்துக்கு போவது வழக்கம். நாங்கள் எங்களது விடுதலைக்காக எங்கள் உயிரை அர்ப்பணிக்க இந்த நேரத்திலும் தயாராக இருக்கிறோம். இன்று ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளருக்கு நான் என்னுடைய வாக்கை செலுத்துவேன். அதேபோல் அனைத்து மக்களும் இந்த பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு தங்களது வாக்குகளை செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் தமிழரசு கட்சியின் தீர்மான அறிக்கை வவுனியாவில் நேற்று முற்பகல் நடைபெற்ற கட்சியின் விசேட குழு கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்கள் முன்னிலையில் மாவை சேனாதிராஜா வாசித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வங்குரோத்து நிலை நாட்டில் உருவானதுடன் ஆட்சி வீழ்ச்சியடைந்தது என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டது, அன்றாட செயற்பாடுகள் தடைப்பட்டன. இதனை பயன்படுத்திய சில சக்திகள் முக்கிய இடங்களை தாக்கி நாட்டை அராஜக நிலைக்கு தள்ள முயன்றனர். அந்த குழு இன்று வேறு விதமாக செயற்படுகிறது. பல தடவைகள் அமைச்சு பதவிகள், பிரதமர் பதவிகள் வகித்துள்ள அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவராக நாட்டை பொறுப்பேற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை மீட்டெடுத்தார். ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தின் மத்திய நிலையமாக மலையகம் காணப்படுகிறது. பொய் வாக்குறுதிகளும் சாத்தியமற்ற விடயங்களையும் முன்வைத்து ஆட்சியை பெற முடியும் என அனுரகுமார திசாநாயக் எதிர்பார்க்கிறார்.
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான எம்பிக்கள் ஒத்துழைப்பு கிடைத்து 3 எம்பிக்களை கொண்டு ஒரு சட்டத்தையாவது நிறைவேற்ற முடியுமா? அரசியலமைப்பு ரீதியான நெருக்கடி இவர்களால் ஏற்படும். எதிர்காலத்தை பலப்படுத்த அனைவரும் இணைந்து பங்களிப்போம். ஜனாதிபதியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ள விடயங்கள் நிறைவேற்ற நாமும் ஒத்துழைப்போம். தேரவாத பொருளாதாரத்தை முன்னெடுக்க பரிந்துரைத்துள்ள ஜனாதிபதியின் திட்டத்துடன் அனைவரும் கைகோப்போம் என குறிப்பிட்டுள்ளார். உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் சேர்க்கப்பட்டுள்ள வட் வரி முற்றாக நீக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக அங்குரசேவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றுக்கு கொண்டு வரப்பட்டுள்ள வட் வரி முற்றிலும் நீக்கப்படும். மின் கட்டணத்தை குறைக்கும் திட்டம் மிக குறுகிய காலத்தில் செயற்படுத்தப்படும். வாழ முடியாமல் தவிக்கும் குடும்பங்களுக்கு 10,000 ரூபாவும் மிகவும் கஷ்டப்படும் நபருக்கு 17,500 ரூபாவும் வழங்கப்படும். உள்ளவற்றை கைவிட்டு அரசியல் பொது சேவையாக மாற்ற வேண்டும் என்பதே நம்பிக்கை. நாங்கள் வெற்றி பெற்றால் எரிபொருள் இல்லாமல் போய்விடும் என்கிறார்கள். ரணில் அரேபியாவின் சுல்தானா? ரணில் இல்லாவிட்டால் எரிவாயு இல்லாமல் போய்விடுமாம். அப்படி என்றால் ரணில் எங்காவது எரிவாயு கிணற்றை கண்டுபிடித்து விட்டாரா? தேசிய மக்கள் சக்தி எண்ணெய், எரிவாயு மற்றும் மின்சாரம் தடையின்றி தொடர்ந்து வழங்கும் என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் அளிப்போம் என தெரிவித்துள்ளார். எதிர்த்தரப்புடன் இணைந்து திருட்டு சதியில் ஈடுபட்டு ஈழத் தமிழர்களின் எழுச்சியை மழுங்கடித்து அரியணை ஏற துடிக்கும் தமிழரசுக் கட்சியின் ஒரு சிலர் தமிழ் இனத்தின் சாபக்கேடாக விளங்குவதாக போராளிகள் நலன்புரி சங்க தலைவர் பொ. ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 18ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதனால் நோயாளிகளின் சிகிச்சைக்கு இடையூறு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மருத்துவ பணிப்புறக்கணிப்பு காலை 8 மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பதுளை போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் பாலித ராஜபக்ச தொடர்பில் முறையான முறைப்பாடு எதுவுமின்றி மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுக்காற்று விசாரணைக்கு எதிராகவே பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.